நம்மளோட இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு தவறான புரிதல். நல்லா விளங்கணும். தாய்மார்கள் கட்டாயம் நீங்க புரிஞ்சு கொள்ளணும். குழந்தைகளுடைய மிக பெரிய பங்களிப்பு உங்களுக்கு இருக்கு பாருங்க இல்லையா? அந்த குழந்தைகள் விஷயத்துல, பிள்ளைகளுக்கு பேர் வைக்கிற விஷயத்துல பெண்கள் அதிகமாக ஷியாக்களுடைய பண்பை கொண்டிருக்கிறீங்க. அதிகமான பெண்கள் மத்தியில ஷியாக்கள், அதாவது குஃப்ரானியர்கள், அல்லாஹ்வுக்கு மாற்றமான ஷியாக்களுடைய இந்த வழிகேடு நம்மள நிறைய பேர்ல இருக்குது. என்ன செய்யற? பொம்பளை புள்ள பிறந்தா பொம்பளை பிள்ளைக்கு பேரை செட் பண்ற முதலாவது பேர் பாத்திமா. அதுக்கு கூட மோளை ஒரு பேரை கேளுங்க. பாத்திமா ஹுதா, பாத்திமா ஆயிஷா, பாத்திமா முனீரா, பாத்திமா முகீரா, அல்லது பாத்திமா ஜைனப். பாத்திமா வருதா இல்லையா? பாத்திமா யாருடைய கொள்கை, யாருடைய கோட்பாடு? ஷியாக்களுடைய பண்பாடு. ஆனா நமக்கு தெரியாமலே ரசூலுல்லாஹ்வோட குடும்பத்தை நேசிக்கிறோம் என்ற பேர்ல பாத்திமா தூக்கி வச்சுட்டோம். ஆனா நமக்கு தெரியாது ஷியாக்களுடைய பண்பாடு. ஆம்பளை பிள்ளைக்கு பேர் வச்சா, ஆம்பளை பிள்ளைக்கு பேர் வைக்க வைக்கிறோம் நம்ம முகம்மது காசிம், முகமது இஸ்மாயில், முகமது ஹாரூன் அப்படிதான் வைக்கிறோம். எங்கேயாவது வாப்பா ஹாரூனா இருப்பார், மகனுக்கு ஒரு பேர் ஹாரூன் முகமது முகமது வச்சுக்கிறாங்க பேர். ஏன் வாப்பாட பேரும் சேர்த்து நம்ம வைக்கிறதில்ல மகனுக்கு? வாப்பாட பேரை பிரைவேட்டா கேட்டா ஹாரூன் கொடுக்குறோம். பிள்ளையோட பேரை கேட்டா வேறையா பாத்திமாவை சேர்த்து கொடுத்துடுறோம், குதா ஹம்தா எல்லாம் கொடுத்துடுறோம் இல்லையா? இந்த நேரத்துல ஏன் வாப்பாட பேரை ரெண்டு முறை சேர்க்கிறோம்? நீங்க கொடுக்கறது இல்லையா? நம்ம அதை வெறுக்கிறோம். அப்ப நம்ம இஸ்லாமியர்கள் மத்தியில இந்த அகீதாவுடைய அடிப்படையில் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்ம எல்லாரும் இந்த குழந்தைகளுடைய ஆரம்ப பெயர் விடயத்துல அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறோம் என்கிற பேர்ல முகம்மதை பயன்படுத்துவது, அல்லது அல்லாஹ்வுடைய தூதருடைய குடும்பத்தை நான் நேசிக்கிறேன் என்கிற பேர்ல பாத்திமா அணியை வைக்கிறது. யாருமே ஜைனப் ஜைனப் வைக்கிறது பேர். நீங்க இன்னைக்கு உலக வட்டாரத்தில் பாருங்க, ஏழுமென்றால் யாராவது ரசூலுல்லாஹ்க்கு எத்தனை பொம்பளை பிள்ளைகள் கேட்டா என்ன சொல்லுவோம்? அல்லாஹ்வுடைய தூதருக்கு எத்தனை பெண் பிள்ளைகள்? எத்தனை பேர்? 4 பொம்பளை பிள்ளைகள். இதுல அதிகமாக பேசப்படுற பேர் என்ன? பாத்திமா. ஏன் மத்தவங்களை சொல்ல பிள்ளை இல்லை? நீ நல்லா விளங்கணும். ஷியா கோட்பாடு நமக்கு தெரியாம இருக்கிறத விளங்கப்படுத்துறேன். ஃபாத்திமான்ற பேர் மட்டும் ஏன் நமக்குள்ள இருக்கிறது? இன்றைக்கு இணையங்களை Facebookல மற்ற ஃபாத்திமா அடிச்சு பாருங்க, என்ற சுபானல்லாஹ் ஒரு தொகை. ஃபாத்திமா ஹனா, ஃபாத்திமா சபா, ஃபாத்திமா சாரா, ஃபாத்திமா ஹாஜரா, ரசூலோட பேர்ல பொண்டாட்டிய பேர்ல இருந்து எல்லா பேருக்குமே ஃபாத்திமா இருக்கும். ஆனா ஜைனப் எங்கான இல்ல, ருக்கையா அவங்க எல்லாம் மூணு குல்தீம் எங்க? ஏன் அவங்க மூணு பேரும் யாரு? இஸ்லாத்துக்கு புறமா நடந்தவர்களா? இல்லையே. நல்லா விளங்குங்க, இந்த முகம்மது என்கிற பெயரும் பாத்திமா என்கிற பெயரும் ஷியாக்களின் கோட்பாடு. ஒருபோதும் முகமது காசிம் வைக்கணும், முகமது இப்ராஹிம் வைக்கணும் நினைக்கவே கூடாது. அல்லாஹ்வை நேசித்தால் அந்த பிள்ளையை குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் வளர்க்கணும். இது அல்லாஹ்வுடைய நேசம்.
அவருடைய குடும்பத்தை நீங்கள் நேசிப்பதாக இருந்தால் ஃபாத்திமா அலி எப்படி நடந்தார்களோ அது போல ஒரு பொண்ணு பிள்ளைகளை வளர்க்கணும். நாம அப்படி நடக்கணும் முதல்ல. அப்ப இதுதான் அந்த ஒரு குடும்பத்தை நேசிப்பதே தவிர அதை கடந்த அளவு நம்ம போவோமாக இருந்தால் இது இஸ்லாத்துக்கு முரணான, அகைதாவுக்கு முரணான விடயம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த